ரெண்டாவது, வெளிநாடுகளுக்கு ஏன் போய் நடிகைகள் செட் ஆகுனா, அவங்க இங்க இருக்கக்கூடிய அந்த பழைய வாழ்க்கையை மறக்கணும், மறைக்கணும், ரெண்டு காரணம் தான்.
மறக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அதனாலதான் அவங்க வெளிநாடுக்கு போய் செட்டில் ஆவாங்க. ரெண்டாவது, பெரிய தொழிலதிபர், அவர் வந்து கனடாவில் இருக்கிறாரு. அவரோட பழக்கம் ஏற்பட்டு அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிட்டு நல்லா ரெண்டாயிரத்தி பத்துல திருமணம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திருப்பி அவங்க இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் கோர்ட்ல எல்லாம் ஃபைல் பண்ணாங்க. இந்த மாதிரி எனக்கும் அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்குன்னு எனக்கு கஷ்டப்படுத்துறாரு, நாங்கள் டைவர்ஸ் பண்ண போறோம்னு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கனெக்ஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் பரவலாக போச்சு. இப்போ அதான் ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் காலிதினுடைய முதல் மனைவி சலாமாவை ஒரு ஒரு Divorce பண்ணிட்டார். Divorce பண்ணிட்டு ஒரு பண்ணாங்க. அந்த படத்துல அவங்க ஒரு காதல் ஆகி ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிற போறாங்க. அதான் விஷ்ணுவர்தன் டேரக்டர் விஷ்ணுவர்தனுடைய தம்பி கிருஷ்ணாவும் சுனைனாவும் திருமணம் பண்ணிக்கிற போறாங்க. அவங்க வந்து ஒரு லிவிங்ல இருக்கிறாங்கன்ற மாதிரி செய்தி பரவலா போச்சு. ஏறக்குறைய அவங்க திருமணம் பண்ணிக்கிற போறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகை ஃபேமஸான ஒரு நடிகை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து கல்யாணம் ஆக போகுது. அதுவும் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் அப்படின்றாங்க. யார் அந்த நடிகைன்னு சொல்லி நீங்களே சொல்லுங்க.
அதான் கல்யாணமாக போகுதுன்னு ஒரு வதந்திகள் போயிட்டு இருக்கு. காதலில் விழுந்தேன், வம்சம் போன்ற படங்கள் நடித்த சுனைனா, சுனைனாவுக்கும் பிரபல யூடியூபர் Khalid Al Ameri அப்படிங்கிற ஒரு யூடியூபர், துபாயை சேர்ந்தவர். துபாயில் அந்த மன்னர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அமெரிக்காவில் சான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் படித்தவர். அவர் பார்த்துருப்பீங்க, நிறைய அவர் வீடியோ பார்த்துருப்போம். உலகம் முழுக்க நம்ம எப்படி தமிழ்நாட்டில் இர்ஃபான் மாதிரியோ அந்த மாதிரி அந்த துபாயில இருந்து உலகம் முழுக்க நிறைய அந்த ஃபுட் பிளாகர்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். இந்தியாவுக்கு அடிக்கடி வந்திருக்காரு. இந்தியாவில் நிறைய வீடியோ போட்டிருக்காரு. நம்ம கேரளாவில் போய் போட்டிருக்காரு. சமீபத்தில் அவர் நடிகர் மம்முட்டியை இன்டர்வியூ பண்ண ஒரு இன்டர்வியூ கூட பெரிய வைரலாக போச்சு. அப்புறம் இர்ஃபானுடைய கல்யாணத்துக்கு வந்தார். இர்ஃபானுடைய வீட்டு நிகழ்ச்சி எல்லாம் போயிருந்தார். அந்த மாதிரி ஒரு பிரபலியமான ஒரு நபர். அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆச்சு. சலாமா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறாரு. அவங்க கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு குழந்தையும் இருக்கு. அவங்களும் ஒரு யூடியூபர் தான். சலாமாவும் ஒரு யூடியூபர் தான். அவங்களும் சில வீடியோக்கெல்லாம் சேர்ந்தே கூட எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருந்த காலிதுக்கும் திடீர்னு சுனைனாவுக்கும் ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் பரவலாக போச்சு. இப்போ அதான் ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு. இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் காலிதினுடைய முதல் மனைவி சலாமாவை ஒரு ஒரு Divorce பண்ணிட்டார். Divorce பண்ணிட்டு ஒரு இப்போ சிங்கிளாக தான் இருக்காரு. அப்போ ஒரு ரிங் மாதிரி கையில் வச்சிருக்கிற ஒரு ஃபோட்டோ ஒன்று அவருடைய இன்ஸ்டாவில் போட்டிருக்கிறார் இந்த காலித். பட் அதே மாடல் ரிங்கை வந்து சுனைனாவும் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு கீழே வந்து இவர் கமெண்ட் போட்டிருக்காரு ஹாய்னு, அவங்க திருப்பி ஹாய் ஹாய்ன்னு கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பரவலாக செய்திகள் வந்து இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. இது வரைக்கும் அவங்க மறுக்கலை, அதான் ஒரு பெரிய விஷயம். மறுக்கலை, அவங்க ஆல்ரெடி Divorce ஆகிருக்கிறாரு, இவங்களும் இதையும் மறுக்கலை. அப்படிங்கும்போது பரவலான செய்தியில் வந்து விரைவிலே அவங்க வந்தோம் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி கொள்வார்கள் அப்படிங்கிற செய்தி தான் இப்போ பரவலாக போயிட்டு இருக்கு. அது பெரிய அதிசயம், ஆச்சரியமா இருக்கு.
சுனைனாவுடைய ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க? எந்த படம் சார் அது?
காதலில் விழுந்தேன் தான். காதலில் விழுந்தேன் நகுலோட இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதுக்கு பிறகு சினம் வம்சம் படம் பண்ணாங்க. அப்புறம் நீர் பறவை தான் அவங்க பெரிய அளவில் பேசப்பட்ட படமாக நடிக்க தெரிஞ்ச ஒரு நடிகையா தெரிஞ்சப்பட்ட படம் வந்து நீர்ப்பறவை. தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிதான் கொஞ்சம் வாய்ப்புகள் இடையில குறைஞ்சிருச்சு. அப்புறம் மலையாள படங்கள் நிறைய பண்ணாங்க, தெலுங்கு படங்கள் பண்ணாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெஜினான்னு ஒரு படம் நடந்தது நடந்தது அந்த படத்தோட ஆடியோ லஞ்ச்லாம் கூட நடந்த நடந்தது. பெருசாக அந்த படமும் போகலை. இப்படி பட வாய்ப்புகள் கம்மியாக போயிட்டே இருக்கு. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி நேரங்களில் அந்த திருமண சம்பந்தமான ஒரு பேச்சு பரவலாக அடிபடுது.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வேற ஒரு நடிகரோட திருமணமாக போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருந்தது. எல்லாரும் அதான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு நடிகர், இயக்குனருடைய தம்பி கூட சொல்லுவாங்க. பட் அதுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்படி ஒரு முடிவு அப்படின்னப்போ எல்லாருக்கும் ஒரு
ஆமாம், கிருஷ்ணாவும் சுனைனாவும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்துல அவங்களும் ஒரு காதல் ஆகி ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிற போறாங்க. அதான் விஷ்ணுவர்தன் டேரக்டர் விஷ்ணுவர்தனுடைய தம்பி கிருஷ்ணாவும் சுனைனாவும் திருமணம் பண்ணிக்கிற போறாங்க. அவங்க வந்து ஒரு லிவிங்ல இருக்கிறாங்கன்ற மாதிரி செய்தி பரவலாக போச்சு. ஏறக்குறைய அவங்க திருமணம் பண்ணிக்கிற போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்துச்சு. பட் கடையில் அவங்களும் பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. கிருஷ்ணாவுக்கும் பட வாய்ப்புகள் பெருசாக இல்லை தமிழ்ல, சுனைனாவுக்கும் வாய்ப்புகள் இல்லை. சு சுனைனா வந்து தெலுங்கு மற்றும் அந்த மலையாள படங்கள் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தமிழில் படங்கள் பட வாய்ப்புகள் குறைஞ்சி தமிழுக்கு வர்றதே இல்லை, தமிழ்நாட்டுக்கு வர்றதே இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ அந்த யூடியூபர் பிர ஆள் Khalid Al Ameri யை வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிற போறாங்கிற செய்தி பரவலாக ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
நடிகைகள்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமானவங்கலேருந்து எல்லாருமே சரி, ஏன் வெளிநாட்டில் போய் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிடுறாங்க? இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குல்ல சார். இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ், எந்த அளவுக்கு நெகட்டிவ்?
இல்லை இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு ஃபேமிலியில் இருந்துட்டு அதை விட்டுட்டு அவங்க ஒதுங்கி போறாங்க அப்படின்னா இங்கே இருக்க முடியாது அவங்களால. ரெண்டு ரெண்டு காரணம்.
என்ன ரீசன் சார்?
இப்போ பரபரப்பாக ஒரு நடிகையாக இருந்துட்டு இப்போ அவங்க அமைதியாக வீட்டில் உட்கார முடியாது. வெளியில போனால் யாரும் நம்மளை பார்க்கலையே, நாலு பேர் நம்மளோட ஃபோட்டோ எடுக்கலையே, நம்மளை யாருக்குமே தெரியலையேங்கிற அந்த ஒரு ஒரு வருத்தம் இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு நாட்டில் வந்து காமன் மேனை பத்தோட போறோம்னா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. அதுக்கு திருமணம் பண்ணிட்டு போகிறது சேஃப்டியாக இருக்கும். நடிகைகள் எடுத்தால் எல்லாமே அப்போ அப்போ இருக்க ஜெயஸ்ரீயா இருக்கட்டும், ரம்பாவாக இருக்கட்டும், நிறைய நடிகைகள் வந்து கடைசியில் என்னன்னா திருமணம் பண்ணிட்டு புதுசாக ஒரு வாழ்க்கை, அவங்களுடைய பழைய வாழ்க்கை இங்கேயே முடிஞ்சிடும். சினிமா வாழ்க்கை, சினிமா ஃபேமு எல்லாம் அந்த அந்த தமிழ்நாட்டோட முடிஞ்சிட்டு வேற ஒரு வாழ்க்கையை அங்கே தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க வெளிநாட்டு மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணமே ஒரு புது வாழ்க்கையை அங்கே ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே இருந்தால் பழைய வாழ்க்கையில் தெரிஞ்சிடும், பழைய நண்பர்கள் யாராவது பார்த்துருவாங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க யாராவது தொடர்பு இருக்கும், எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு மொத்தத்துக்கு அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு புதிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் போவாங்க. அது மாதிரி இப்போ சுனைனாவும் இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு டிராவலர். அவர் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பயணம் பண்ணிட்டு இருப்பார். உலகத்தில் எந்த மூலையில் என்னென்ன சாப்பாடு இருக்கோ அதை தேடி தேடி போய் சாப்பிடக்கூடியவர், சாகசங்கள் நிறைய செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வர வீட்டு பையன், ஒரு அமெரிக்காவில் படித்த ஜேர்னலிசம் படித்த ஒரு பையன். அப்படிங்கும்போது அவர் வந்து இவரை இந்த நடிகையை திருமணம் பண்ணியிருக்கிறார், பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வர்றப்ப அது ஒன்றும் அவங்க ரெண்டு பேருமே மறுக்கலை, ரெண்டு பேருமே ஒத்துக்கிறவும் இல்லை. ஆனால் இப்படி தான் பரவலாக போகும், கடைசியாக தான் தெரிய வரும். ஏறக்குறைய அது உறுதி செய்யப்பட்ட தகவல் மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது ரெண்டு பேரும் இனிமேல் திருமணம் பண்ணி அவங்க லைஃப் எங்கே ஆரம்பிக்க போறாங்க, துபாயில் ஆரம்பிக்க போறாங்களா, இந்தியாவில் ஆரம்பிக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய காலங்கள் தான் தெரியும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நடிகை கூட வந்து துபாயில் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து செட்டில் ஆனாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பவும் நடிக்க வந்துட்டாங்க. ஸோ இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களா, எப்படி அவங்க நடிக்க வந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மிஷ்கின் படத்துலலாம் இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நடிகை பூர்ணா கூட நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அவங்களும் துபாயில் கல்யாணம் பண்ணி அங்கே போயிட்டு செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னாங்க. திரும்ப வந்து நடிக்க வந்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து இவங்களும் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களா அப்படி?
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை ஏதாவது வெளி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போறாங்களா, ரெண்டு தம்பதிகளும் புதுசாக துபாயிலையோ வேற நாட்டிலேயோ போய் செட்டில் ஆக போறாங்களா, இல்லை இந்தியாவில் செட்டில் ஆக போறாங்களா, தொடர்ந்து அவங்க படங்கள் நடிக்க போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த பூர்ணாவை பொறுத்த வரைக்கும் பூர்ணா வந்து ஒரு மலையாள தேசத்தை சேர்ந்த ஒரு பெண், சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண்ணு தான். நடிச்சாங்க. அப்புறம் பெருசாக பட வாய்ப்புகள் தமிழ் தமிழ்லையும் கிடைக்கல, மற்ற படங்கள்லையும் கிடைக்கல. அவர் திருமணம் பண்ணிட்டு துபாயில் போனாங்க. துபாயிலிருந்து இப்போ திருப்பி வந்து அந்த வாழ்க்கை போரடிச்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சுனைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசி வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் நடிக்க போறாரா இல்லைங்கிறதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணணும், அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணாங்க.
இவங்கள மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசினும் வந்து திருமணமாகி ஒரு பீக்கில் இருக்கும் போதே போயிட்டாங்க. இப்போ அசின் வந்து எப்படி அவங்க லைஃப் அங்கே போயிட்டு இருக்கு?
இல்லை, அசின் வந்து அவங்க குடும்பம், ஃபேமிலி, கணவர் அப்படின்ற மாதிரி போகுது. அவங்க பீக்கில் இல்லை. அசின் வந்து கொஞ்சம் மார்க்கெட் டல்லாகிறப்ப தான் அவங்க திருமணம் பண்ணிட்டாங்க.
பாலிவுட்ல அப்போ அக்ஷய்குமார் கூட நடிச்சிட்டு இருந்தாங்களா சார்?
நடிச்சிட்டு இருந்தாங்க. பெருசாக அந்த படங்கள்லாம் அப்பப்போ போகாமல் இருந்தது. இது பண்ணலாம். எப்பயுமே மார்க்கெட் பிஸியாக இருக்கிறப்ப யாருமே திருமணம் பண்ணிக்கிற மாட்டாங்க. ஏன்னா அந்த படத்துக்கு அவங்கள வச்சு படம் எடுக்கிறவங்களுக்கும் அது பெரிய பாதிப்பாக உருவாயிரும், அவங்க லைஃப் கேரியருமே பெரிய ஸ்ட்ரகிள் ஆயிரும். அதனால கொஞ்சம் வாய்ப்புகள் நல்லா இருக்கிறப்ப தான் திருமணம் பண்ணுவாங்க. இப்போ அசின் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியோட அங்கே இருந்துட்டு இருக்காங்க.
அவங்க ஹஸ்பண்ட் வந்து கார்பன் மொபைலோட ஓனருன்றாங்களே, உண்மைதான் சார்?
இல்லை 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 அவர் பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் கார்பன் மொபைல்லாம் இல்லை, அவங்க சொல்கிறாங்க அப்படி அது வதந்திகள் போயிட்டு இருக்கு.
ஆ.
அவங்க அவ்வளோ ஒரு பிஸ்னஸ் மேன். அது கார்பன் மொபைலோடைய ஒரு முக்கியமான பார்ட் ஏதாவது வாங்கி சப்ளை பண்ணுறாரா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் ஷாட் தான் அவர்.
இவர் கல்யாணத்துக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சொல்லுவாங்க பாருங்க, நான் வந்து ஏர்போர்ட்ல ஒருத்தனை பார்த்தேன், ஒரு கதைகள் மாதிரி சொல்லுவாங்க தெரியுங்களா, சஞ்சய் ராமசாமி. அதே மாதிரி தான் அவங்களுக்கு லைஃப்ல நடந்ததுன்னு சொல்றாங்களே, ஏர்போர்ட்ல பார்த்து தான் நிச்சயமாச்சு அவங்களுக்கு, ரெண்டு பேருமே ஃப்ளைட்ல மீட் பண்ணாங்க அசின்னு சொல்றாங்களே, உண்மையா சார் அது?
இல்லை, அது ஏறக்குறைய அது உண்மைதான். அது அது ஏதோ ஒரு ஈவெண்ட்ல போகிற ஈவெண்ட்டுக்கு போகிறதுக்காக ரெண்டு பேரும் ஒரே ஃப்ளைட்டில் போயிருக்காங்க. அப்போ ஜஸ்ட் ஒரு ஆக்டருங்கிறதுனால அவங்க ஒரு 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 இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காங்க போல். அதுலேருந்து பழக்கமாகி அப்புறம் ரெண்டு ஃபேமிலி பேசி திருமணம் பண்ணிட்டாங்க.
இப்போ திருமணம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்குற ஒரே ஒரு விஷயம் தான், ஏன் இந்தியாவில் செட்டில் ஆக மாட்டேன்றாங்க? ரம்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல போய் செட்டில் ஆனாங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனைலாம் ஆச்சுல்ல ரம்பாக்கு, அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்தாங்க. இப்போ இங்கே இருக்கும்போது எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவாங்க, வெளிநாடுகளில் போகும்போதோ ஒருவேளை அவங்களுக்கு பாசிட்டிவாக போகணும்னு பிரச்சனை இல்லை, எதோ நெகட்டிவாக போனால் கூட இங்கே எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்
நீங்கள் ஏதாவது உடனே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த செகண்ட் பண்ணிடுவாங்க. அதனால பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் குறைபாடு கிடையாது. அந்த நாட்டில் சட்டத்திட்டங்களும் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். ரெண்டாவது, வெளிநாடுகளுக்கு ஏன் போய் நடிகைகள் செட் ஆகுனா, அவங்க இங்கே இருக்கக்கூடிய அந்த பழைய வாழ்க்கையை மறக்கணும், மறைக்கணும், ரெண்டு காரணம் தான்.
மறக்கணும்னு நினைக்கிறேன்.
அதனால தான் அவங்க வெளிநாடுக்கு போய் செட்டில் ஆவாங்க. ரெண்டாவது, அங்கே ஒரு புதிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்துரும், அந்த ஃபேமிலி லைஃப் போகும். அந்த குழந்தைகள் பெருசாக வளர்ந்து வர பிறகு ஒரு ஒரு போர் ஆறப்ப திருப்பி நடிக்க வரலாமேன்னு சில பேர் வருவாங்க. சில பேர் அங்கே இருக்கிற ஃபேமிலிக்குள்ள திருப்பி ப்ராப்ளம் ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வருவாங்க. நம்ம நடிகை ராதிகா, இன்னைக்கு வரலட்சுமியினுடைய அம்மா நடிகை ராதிகா வந்து சினிமாவை ஒரு நல்ல ஒரு ஓரளவுக்கு பிஸியாக இருக்கிறப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு லண்டனை சேர்ந்த ஒருத்தர் ஹார்டின்னு ஒரு வெள்ளைக்காரர் ஒருத்தர், அவரை திருமணம் பண்ணிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. சினிமா வாழ்க்கை வேணாம்னு தான் செட்டில் ஆனாங்க. பட் பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அவர் டைவர்ஸ் ஆகிட்டு அந்த குழந்தையோட தான் இங்கே வந்தாங்க. வந்த பிறகு தான் அவங்க திருப்பி நடிக்க ஆரம்பிச்சாங்க நிறைய படங்கள்.
ரம்பாவுக்கு என்ன சார் பிரச்சனை இருந்தது? நடுவில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் மேலே கேஸ் கொடுக்குற அளவுக்குலாம் போயிருக்கு.
ரொம்ப வந்து ஒரு சொந்த படம் எடுத்தாங்க, த்ரீ ரோசஸ்ன்னு படம் எடுத்து பெரிய லாஸ் ஆகி அதனால பட வாய்ப்புகள் குறைஞ்சு அப்படி டவுன் ஆகிட்டு போறப்ப இந்திரன் பத்மநாபன் ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் வந்து கனடாவில் இருக்கிறாரு. அவரோட பழக்கம் ஏற்பட்டு அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிட்டு நல்லா ரெண்டாயிரத்தி பத்துல திருமணம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திருப்பி அவங்க இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் கோர்ட்லலாம் ஃபைல் பண்ணாங்க. இந்த மாதிரி எனக்கும் அவருக்கு கருத்து வேறுபாடு இருக்கு, கஷ்டப்படுத்துறாரு, நாங்கள் டைவர்ஸ் பண்ண போறோம்னு பண்ணாங்க. அதுக்கு பிறகு அந்த ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து அந்த கேஸ்ல வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ நல்லா சந்தோஷமா ஒரு ஃபேமிலியா கனடாவில் இருக்கிறாங்க. மூன்று குழந்தைகள் நிறையா இருக்கிறாங்க. நிறையா அவர் இப்போ இந்திரன் வந்து அவர் ஸ்ரீலங்காவை சேர்ந்ததுனால அந்த அந்த பக்கம் நிறையா கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் ஒரு பெருங்களத்தூர்ல ஒரு ஃபேக்டரிலாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க இப்போதைக்கு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை அப்பயே பேசி முடிக்கப்பட்டது.
இப்போ சுனைனாவுடைய திருமணம் இந்த வருடமா இல்லை அடுத்த வருடமா ஏதாவது சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்?
சுனைனாவுடைய திருமணம் மிக விரைவில் நடக்கும். ஏன்னா இப்போ இன்னைக்கு இப்போ ரெண்டு மூணு நாள்ல இந்தியா வந்திருக்கிறாரு. அந்த காலித் வந்து திருப்பி இந்தியா வந்திருக்கிறார். சென்னை ஏர்போர்ட்ல இறங்கி தான் போயிருக்கிறாரு. ஆக ஒருவேளை இந்த கல்யாண வேலைகள் பரபரப்பாக நடக்குதா, அதுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போதான்னு தெரியல. மிக விரைவில் அதுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வரும், சீக்கிரம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வெளிநாடுகளை சேர்ந்தவங்க எல்லாரும் முக்கால்வாசி வந்து தமிழ் சினிமாவில் நடிக்கிற நடிகைகளை தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்குது. காரணம் என்ன?
வெளிநாட்டு தொழிலதிபர்கள் தமிழ் நடிகைகளை தேடி போறாங்களா, இல்லை தமிழ் நடிகைகள் வெளிநாட்டு தொழிலதிபர் தேடி போறாங்கங்கிறது ஒரு மர்மமான ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, ஒரு பெரிய ஒரு ஸ்டாரை மேரேஜ் பண்ணிக்கிறணும் அப்படின்னு. அவங்கள்ட்ட பணம் இருக்கு, புகழ் கிடையாது. அப்படிங்கும்போது நம்மள்ட்ட பணம் இருக்கு, அந்த புகழோட சேர்ந்துட்டோம்னா நம்ம பணம் புகழும் சேர்ந்து இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆசை தான் எல்லாருக்குமே. அதை நோக்கி தான் அவங்க அந்த புகழை நோக்கி வருவாங்க. இவங்க அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களை நோக்கி போறாங்க. சில பேர் குடும்பங்கள் நல்லா காலங்காலமாக அப்படியே ஸ்மூத்தாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில பேருக்கு பிரச்சனை ஆயிடுது, சில பேர் அப்படியே வெளிநாட்டிலேயே செட்டில் ஆயிடுறாங்க.
இதுல எத்தனை பர்சன்டேஜ் சக்சஸாக போயிருக்கு சார் இதுல?
பெரும்பாலும் இப்போ எல்லாம் ரொம்ப மியூச்சுவலாக போயிடுறாங்க. பக்கம் ரொம்பலாம் ரொம்ப மியூச்சுவலாக. இடையில ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு பிறகு மூணு குழந்தைங்கள் இருக்காங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க. கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ ஈவெண்ட்லாம் கூட பண்ணுறாங்க. இந்த அவர் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்க்கெலாம் கூட இவங்க நல்லா ஹெல்ப்பாக இருக்காங்க. நம்ம பெரும்பாலும் இப்போ எல்லாம் ரொம்ப மியூச்சுவலாக போயிடுறாங்க.
ஆனால் இப்போ நடிகைங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் வேணும் அப்படிங்கிறத தாண்டி போயிடுறாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து நடிகைகள் வந்து கூட நடிக்கிற நடிகர்களை வந்து காதலிச்சா கூட அவங்க திருமணம் செய்யறதை மறுத்துட்டு வேற ஒருத்தர் திருமணம் செய்யறது நல்லதுன்னு நினைக்கிறாங்க. எதனால அது?
அதான் புத்திசாலித்தனம் தான், வேற என்ன இருக்கு. நடிகர்கள் சில பேர் வாய்ப்புகள் ஒரு ரெண்டு படம் ரெண்டு படம் நடிச்சு வாய்ப்புகள் இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னா, சமீப காலமாக ஒரு ட்ரெண்ட் என்னன்னா பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க.
யார் யார் சொல்ற மாதிரி?
நிறைய பேர் நிறைய பேர் ஒரு படம் ரெண்டு படத்துல நடிக்கிறாங்க, வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்னா டக்குன்னு பார்த்தா பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடுறாங்க.
ஆ ம்
நடிகர்கள் நடிகைகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பட வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும், வெளிநாட்டு மாப்பிள்ளைகள் யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போய் அங்கே போய் செட்டில் ஆயிடுறாங்க.
ம்
இது ஆணுக்கு பெண்ணும் யாரும் சலித்தது கிடையாது. எல்லாம் அவங்களுடைய ஃபியூச்சர் லைஃபுக்காக பண்றாங்க. ஃபியூச்சர் அவர் நடிச்சு அவர் படம் படம் நடிச்சிட்டாங்க, வெளியில போனால் தெரியும், கேரவன்ல ஏசியில் உட்காந்து ரொம்ப லக்ஸுரியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பண்ணிட்டாங்க.
ஆ
திருப்பி வந்து திருப்பி இறங்கி போக முடியாது.
ம் ம்
அப்படிங்கும் போது அவங்க ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்றதுக்காக சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது நடிகராக இருந்தாலும் சரி, நடிகைகளாக இருந்தாலும் சரி, சமீப காலமாக அது ஒரு பரவலான விஷயமா இருக்குது. அமெரிக்க மாப்பிள்ளைகளை கல்யாணம் பண்றது, தொழிலதிபர்களை கல்யாணம் பண்றது காலங்காலமாக இருக்குது சினிமாவில்.
ம்.
இப்பயும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபீல்டில் இருக்கிறவங்களே கல்யாணம் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓரளவுக்கு வந்து நடிகை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அந்த காலத்துல ரெனால்ட் தங்கவேலு அவங்க மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. சினிமா நடிகருக்கு நல்ல ஒரு தம்பதிகளாக இருந்தாங்க. ஐவி சசி, சீமா போன்றவங்கெல்லாம் ரொம்ப ஒரே ஃபீல்டில் இருக்கவங்க இந்த திருமணம் பண்ணாங்க, நல்லா இருக்காங்க. தேவயானி ராஜகுமாரன் சமீபத்தில் நம்ம பார்த்த விஷயம் ரெண்டு பேருமே அது மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்க மேரேஜ் பண்ணவங்களும் நல்லா சந்தோஷமா இருக்கு. நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் அங்கே கணவன் பண்ணி திருமணம் பண்ணியிருக்காங்க. நிறைய நல்ல எங்க அதாவது அவங்க புரிதல் தான், எந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறோம் என்ன பண்ணுறோங்கிறத காட்டிலும் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருந்ததுன்னா அதை அதை எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஈஸியாக கேர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
நன்றி சார்.
நன்றி.